புள்ளி வைக்காமல புது கோலம் சொல்லாமல என்ன செய்வோம் என அந்த
சூப்பர் ஆட்டம் செம குத்து ஆட்டம் கருப்பு புடவை சூப்பர். சேலம் மாவட்டம் திருமனூர் கிராமம் தமிழ்நாடு.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
மச்சான் எனக்கு வீட்டுல கல்யாணம் பாக்குறாங்க, பொண்ணு வீடியோ அனுப்புறன் பாருடா.
ஐயா ஐயாவுக்கு ஏத்த அபிநய சரஸ்வதியே இருக்கீங்க. ஐயோ அங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ. ஐயாவுக்கு மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
பாஜி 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 பாஜி
லெவல் டூ போறோம். Let's begin.
Let's begin. Let's begin.
Let's begin.
Sir sorry sir, ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு. வந்துருச்சு சார், சாரி சார். எங்கிட்ட போனாலும் அடியா விழுது.
குலுக்கி வச்ச
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு. டேய் அது இல்லடா, தூங்காம நான் காணும் சொப்பனமே.
மச்சான் உன்னதான் சொல்றாங்க.
ஒடியாங்க ஒடியாங்க, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன தெரியுமா?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி எப்படி சுத்த?
என்னோட பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணுங்க. ஜூலை ஃபர்ஸ்ட் என் பர்த்டே.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க, எனக்கு பிறந்த நாள்.
திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சிக்க வைக்கும் அசுயா
என்னோட நடந்த என் நிழலே.
பக்கத்து வீடு அம்மா எதுக்குடி உன்னை வஞ்சிட்டு போறாங்க?
நேத்து அவங்க வீட்ல போய் அயன் பாக்ஸ் கேட்டேன், இங்கேயே அயன் பண்ணிட்டு போன்னு சொன்னாங்க.
அதுக்கு எதுக்குடி இன்னைக்கு வந்து வைறாங்க?
இன்னைக்கு அவங்க வந்து விளக்குமாறு கேட்டாங்க, நான் இங்கேயே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன், அதுக்கு போய் வைறாங்கங்க.
பக்கத்து வீடு அம்மா உன்னை வஞ்சிட்டு போறாங்க.
நேத்து அவங்க வீட்ல போய் அயன் பாக்ஸ் கேட்டேன்.